Hi friends, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து காலையில் ஒரே பனி மூட்டமாக இருக்குது நம்ம ஊரில். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் வந்து சிவன் ராத்திரி வரைக்கும் இப்படி தான் இருக்க போகுது. சரி ஓகே, இதுக்கு மேலே நம்ம எதுவும் பண்ண முடியாது. நம்ம வந்து நம்ம உடம்ப வந்து நம்ம தான் சேஃபாக பனி
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க. பொழுது விடிய.
இருந்து தற்காத்து கொள்ளணும். நான் மட்டும் இல்லை, நீங்களும் வந்து சேஃபாக இருங்க. அதுக்கப்புறம் வந்து மார்னிங் வந்து நம்ம என்ன பண்ணணும், என்னென்ன ஒர்க்கு போச்சு அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மார்னிங் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்துச்சு ரைஸ் வந்து ஊற வச்சு வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து தக்காளி எடுத்து வச்சாச்சு. அதில் வந்து தக்காளி சாதம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து தக்காளி தான் எல்லாம் ரெடி பண்ணி அதை வந்து நல்லா கிண்டிகிட்டு இருக்கோம். தக்காளி எந்த அளவுக்கு நல்லா இதாகுதோ, ஃப்ரை ஆகுதோ அந்த அளவுக்கு வந்து தக்காளி சாப்பாடு ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். நான் வந்து நல்லா ஆயிலே வந்து நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. ஃப்ரை பண்ணிவிட்டு ரைஸ் வந்து ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு இவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து மிளகாத்தூள் வந்து இல்லை. ஸோ அதாவது சாம்பார் பொடி வந்து இல்லை. ஸோ அதனால் வந்து மிளகாய் பொடி தான் வந்து நம்ம ஆட் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் டார்க் ரெட் கலரில் வந்து நமக்கு கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம எங்கே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்துக்கு தான் போனோம். அதாவது வந்து டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னா, நம்ம வந்து இப்போ வந்து மார்க்கெட்ல எல்லாம் போய் காய் வாங்குறதில்ல. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்ன ரீசன் அப்படின்னா மறுபடியும் வந்துட்டேன் வாங்க. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ வந்து மார்க்கெட் போகிறதில்ல. Because நம்ம தோட்டத்தில் இருக்க செடிகள் எல்லாமே வந்து நமக்கு காய் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிருச்சு. ஸோ அதனால் வந்து நம்ம இப்போ எங்கேயும் போகிறதில்ல. நம்ம தோட்டத்தில் இருக்கிற காய்கள் வந்து பல காய்கள் பாதி வந்து சொத்தை இருந்தாலும் பாதி வந்து நல்ல காயாக இருக்கும். பட் டாக்டர்ஸ் எல்லாம் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஸோ கத்திரிக்காயெல்லாம் சொத்தை இருக்கிறது சாப்பிட்றது தான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அது அந்த காய் தான் வந்து எந்த கெமிக்கலுமே இல்லாத இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் உங்களுக்கு தெரிஞ்சு உங்களுக்கு பக்கத்தில் யாராவது விவசாயி தோட்டத்தில் யாராவது கத்திரிக்காய் இருந்து கொடுத்தாங்கன்னா தயவு செய்து தாராளமாக வாங்கி சாப்பிடுங்க. நீங்களும் அமௌண்ட் எதிர்பார்க்காத வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா அதுதான் நல்லது. கடையில் மார்க்கெட்டில் போய் வாங்குறது எல்லாமே ஹைப்ரிட்டு, அதில் வந்து எக்கச்சக்க மருந்து அடிப்பாங்க. கண் கூட நானே பார்த்துருக்கேன். நம்ம பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கத்திரி செடி நடவு செஞ்சு வீக்லி ஐ மீன் அதாவது பார்த்திங்கன்னா வாரத்தில் மருந்துலேயே தான் அது காய் கொண்டு வராங்க. நான் கண்ணார பார்த்தேன். அவ்வளோ பா டப்பாஸ் யூஸ் பண்ணி மருந்தடித்து சுத்தமாக ஒரு சொத்தை இல்லாமல் காய் கொண்டு வராங்க. ஸோ அதனால் உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா பக்கத்தில் அல்லது உங்கள் வீட்டில் கொஞ்சமாக இடம் இருந்தாலும் அதை யூஸ் பண்ணி நீங்களே வந்து காய் அறுவடை பண்ணுங்கள். பண்ணி நீங்கள் இயற்கையாக நீங்களே தயாரித்து எந்த மருந்தும் இல்லாமல் இயற்கையாக ரொம்ப உடலுக்கு ஆரோக்கியமான காய்களை யூஸ் பண்ணி சாப்பிடுங்க. கடையில் தயவு செஞ்சு வாங்காதீங்க. அது எல்லாமே ஏன்னா விவசாயியாக நாங்கள் இருக்கிறதால அதை எப்படி மருந்து அடிப்பாங்க என்னன்றது எங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இதுதான் வந்து நான் சொல்ல வந்தேன். நம்ம என்ன குழம்பு என்ன இன்றைக்கி செஞ்சோம் அப்படின்றதே வந்து விட்டாச்சு. சரி, ஓகே. அதாவது நம்ம நாட்டு மக்களுக்கு நம்ம தம்பி தங்கச்சி அப்பா அம்மா எல்லாத்துக்கும் ஒரு நல்லது சொல்கிறதுல தப்பு இல்லை. உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா நல்ல காய்கள் வாங்கி சாப்பிடுங்க, அது ரொம்ப நல்லது. மருந்தடித்த காய்கள் வந்து வாங்காதீங்க, அது வந்து ரொம்ப கெடுதல். அதோட எஃபெக்ட் உங்களுக்கு இப்போ தெரியாது, ஃப்யூச்சரில் தான் வந்து அதோட எஃபெக்ட் தெரியும். லைட்டாக மருந்து பட்டாலே எந்த அளவுக்கு பூச்சி புழுவெல்லாம் அஃபெக்ட் ஆகுதுன்னு உங்களுக்கே தெரியும். ஆனால் இப்போது அந்த காய் ஃபுல்லாக மருந்தில் தான் வரும். நான் முடிஞ்சிச்சு அப்படின்னா அடுத்த வீடியோ ஆர் எனக்கு டைம் கிடைக்கும்போது கத்திரி செடிக்கு எப்படி மருந்தடிப்பாங்கன்னு நான் உங்களோட ஷேர் பண்ணுற எடுத்து அதை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். அப்போ தான் வந்து நீங்கள் சரி ஓகே இது இவ்வளோ மருந்து அடிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். அதனால தான் நான் வந்து உங்களுக்கு இவ்வளோ ரெக்கமெண்ட் பண்ணி நான் வந்து வாய்ஸ் வந்து இதுக்காக காய்கறிகளுக்காக வந்து நான் கொடுக்குறேன். சரி ஓகே, வாங்க இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்க்கலாம். ஈவினிங் டைம் வந்து சரி ஏதாவது சாப்பிட்லான் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேகி வாங்கிட்டு வந்து செஞ்சோம். மேகி வாங்கிட்டு வந்து நம்ம கேரட் இருந்துச்சு, கேரட் யூஸ் பண்ணி நம்ம வந்து மேகி கிளறியாச்சு. கிளறி மேகி வந்து நம்ம செஞ்ச ப்ரொசீஜர் வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதாவது வந்து சுடுதண்ணியில் ஃபஸ்ட்டு வந்து அதை இது பண்ணி டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாட்டு தான் வந்து இதை இது பண்ணணும்னு சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம இதை வந்து ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறோம், சரி ஓகே எப்படி இருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லி அடுத்த டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து எக்கு வந்து ரெண்டு வேக வச்சு வச்சுருந்தோம். இது வந்து நம்ம வீட்டில் இருக்க நாட்டுக்கோழிகள், நாட்டுக்கோழி வந்து முட்டை முட்டை விட்டுச்சு. அந்த முட்டையில் வந்து நம்ம வந்து செஞ்சுருந்தோம். எடுத்து ரெண்டு முட்டையை வேக வச்சு வச்சாச்சு. மீதி முட்டைகள்லாம் வந்து அடைக்கூட்டி வச்சாச்சு. கோழிகள் வந்து குஞ்சு பொரிக்கும் போது நான் உங்களுக்கு எத்தனை குஞ்சு பொரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ ஷேர் பண்ணுறேன். அடைக்கூட்டி வச்சாச்சு. அந்த வீடியோவும் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன், எப்படி அடை கூட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து அடுத்த நாள் மார்னிங் நம்ம வந்து என்ன செஞ்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரட்டும் முட்டைக்கோசு போட்டு பொரியல் தான் வந்து செஞ்சுருந்தோம். கேரட்டு முட்டைக்கோஸ் அப்படின்னு சொல்லி அது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி பொரியல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொரியல் செஞ்சுருந்தோம். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலையில் சட்னி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்லேயே வந்து கருவேப்பிலை மரம் இருக்குது, அதுலேயே பறித்து கருவேப்பிலையை நல்லா வணக்கி விட்டு அதில் வந்து சீரகம் கொத்தமல்லி எல்லாம் ஆட் பண்ணி பூண்டு வெங்காயம் எல்லாம் வதக்கி அதில் வந்து பொட்டுக்கடலை ஆட் பண்ணி புளியை ஆட் பண்ணி சால்ட் ஆட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தால் கருவேப்பிலை சட்னி சீக்கிரமாக டக்குன்னு ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து முட்டைக்கோசு கேரட்டையும் போட்டு வணக்கி விட்டாச்சு. அது நல்லா ஃப்ரை ஆகி வரும்போது அதுவும் ரெடி ஆயிரும். அப்புறம் சாப்பாடு ஒரு அடுப்பில் வந்து சாப்பாடு வச்சாச்சு. இன்னொரு அடுப்பில் முட்டைக்கோசும் கேரட்டும் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. அப்புறம் இன்னொரு அடுப்பில் பார்த்தீங்க அப்படின்னா கொள்ளு வந்து குழம்பா வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொள்ளு பருப்பு வந்து ஆட்டியாச்சு. அதில் வந்து குழம்பு மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொள்ளு வந்து ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. பாசிப்பருப்பு வந்து செஞ்சுருந்தோம். கொள்ளு வந்து செய்யலை, பாசிப்பருப்பு தான் செஞ்சுருந்தோம். பாசிப்பருப்பு ஒரு அடுப்பில் ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடும் வந்து ஒரு அடுப்பில் ரெடி ஆகிட்டு இருக்குது. ஆல்மோஸ்ட் சாப்பாடு விசில் வந்துச்சுன்னா ஒர்க்கு முடிஞ்சிடும். அவ்வளோதான் வந்து நான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க நினச்சேன். சாப்பாடு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த அடுப்பில் இது ரெடி ஆகுது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொரியலுக்கு வந்து தேங்காய் கோகனட் ஆட் பண்ணி அடுப்பு ஆஃப் பண்ணால் நம்மளோட ஒர்க்கு இன்றைக்கி வந்து கம்ப்ளீட் ஆகிரும். நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க நினச்சது இன்றைக்கி இதுதான். அடுத்த வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். அது வரைக்கும் tata bye, take care, stay tuned. எல்லோரும் வெளியே போகும்போது மாஸ்க் யூஸ் பண்ணு.